வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் இயற்கையிலேயே நிலைத்தன்மையும் சுதந்திர உணர்வும் கலந்த ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பார்கள். இவர்களின் மனம் மிக நிதானமானது. ஆனால் புதிய அனுபவங்கள் மற்றும் சிந்தனைகள் குறித்த ஆர்வம் அவர்களை எப்போதும் முன்னேற்ற பாதையில் முன்னோக்கி இட்டுச் செல்லும். ரிஷபத்தின் ஸ்திர சுபாவம் இவர்களை எளிதில் அதிர்ச்சியடையாதவனாக உருவாக்கும். அதே சமயம் தனுசு லக்னம் ஒரு புத்துணர்ச்சியும் தத்துவ சிந்தனையோடும் உலகத்தை பற்றிய ஆழமான ஆர்வத்தோடும் இவர்களை நிரப்பும். இவர்கள் எடுத்த காரியங்களை முடிக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். தொடங்கியதையே செம்மையாக முடிக்கும் வரையில் விடாமல் உழைப்பார்கள்.
இவர்கள் பேசும் மொழியில் ஒரு நேர்மை இருக்கும். எளிமையாகவும் தெளிவாகவும் நேரடியாகவும் பேசுவார்கள். இது சில நேரங்களில் பிறருக்குச் சற்று கடினமாக தோன்றக்கூடும். ஆனால் அதுவே இவர்களது நேர்மையின் அடையாளமாக இருக்கும். அழகு உணர்வும் கலையால் ஈர்க்கப்பட்ட மனமும் அவர்களுக்கு உண்டு. இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அழகு மற்றும் நியமம் நிரம்பிய வாழ்க்கையை விரும்புவார்கள். வீட்டை அழகாக்க வைத்துக் கொள்வதிலும் நல்ல தரமான பொருட்களை பயன்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். ஆடம்பர வாழ்க்கையை விரும்பினாலும் அதற்காக கடுமையாக உழைக்கத் தயங்க மாட்டார்கள். இவர்கள் கடுமையான வாழ்க்கை அனுபவங்களை கூட எதிர்கொள்ளத் தயங்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் மனத்தில் தைரியம் மற்றும் நம்பிக்கை நிறைந்துள்ளது. குடும்பம் இவர்களுக்கு பரம முக்கியமானது. பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், கணவன் அல்லது மனைவி மற்றும் குழந்தைகள் அனைவருடனும் நெருங்கிய உறவை பேணுவார்கள். குடும்ப உறுப்பினர்களின் சுதந்திரத்தையும் விருப்பங்களையும் மதிப்பார்கள். ஆனால் அவர்களை வழிகாட்டும் பொறுப்பையும் எடுத்துக்கொள்வார்கள். தங்களது பிள்ளைகளை நேர்மையாகவும் சிந்தனை திறன் மற்றும் சுயபலனுடன் வளர்ப்பதில் முழுமையாக ஈடுபடுவார்கள். அவர்களுடைய கல்வி, நற்பண்புகள், சுதந்திர ஆழம் ஆகிய அனைத்திலும் கவனம் செலுத்துவார்கள். குடும்பத்தில் ஏற்படும் சிறு முரண்பாடுகளையும் சமாதானமாக தீர்ப்பார்கள். சுயநலமற்ற அணுகுமுறையுடன் நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் பணியில் இவர்களது நிலைத்தன்மையும் கடுமையான உழைப்பும் நம்பகத்தன்மையும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். புத்திசாலித்தனத்துடன் முடிவெடுப்பதிலும் நீண்டகால திட்டமிடலிலும் வல்லவர்கள். தனுசு லக்னம் காரணமாக அவர்கள் கல்வி, சட்டம், வெளிநாட்டு உறவுகள், சுற்றுலா, ஆசிரிய வேலை, மதவியல், தத்துவம் போன்ற துறைகளில் பிரகாசிக்க வாய்ப்பு அதிகம். தொழில் முனைவோர்களாக உருவாகும் வாய்ப்பும் மிகுந்தது. தங்கள் பணியில் தனி சுதந்திரம் தேவைப்படுவார்கள். அதனால் வேலை செய்யும் சூழ்நிலையும் அவர்களின் மன அமைதிக்கு ஏற்பவையாக இருக்க வேண்டும். தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். நியாயமான முடிவுகளை எடுப்பதிலும் பிறரை ஊக்குவிப்பதிலும் திறமைசாலிகள். பண விஷயங்களில் மிகுந்த கவனமுடனும் திட்டமுடனும் செயல்படுவார்கள். ரிஷப ராசியின் காரணமாக பணத்தை கையாண்டல் மிக அவதானத்துடன் இருக்கும். பணத்தை சேமித்து நிலம், வீடு போன்ற நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்வதில் ஈடுபடுவார்கள். நிதி பாதுகாப்பு இவர்களது வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கும். தேவைப்படும்போது மட்டும் செலவழிப்பார்கள். ஆனால் உண்மை, அறிவு, பயணம் போன்றவற்றில் அவர்கள் தயங்காமல் பணம் செலவழிப்பார்கள். விரும்பும் வாழ்க்கை முறையை அடைவதற்காக சாகசமான முதலீடுகளையும் செய்து பார்க்கிறவர்களாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் இவர்களுக்கு பெரும்பாலும் நல்லதாகவே இருக்கும். ஆனால் கழுத்து, தொண்டை, தைராய்டு, இடுப்பு அல்லது ஜீரண கோளாறுகள் குறித்த சில சிறிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதற்காக தினசரி நடைபயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆரோக்கிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவார்கள். மன அழுத்தம் ஏற்படாத அளவுக்கு தங்கள் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்வதிலும் கவனம் செலுத்துவார்கள். இயற்கை மருத்துவத்தில் நம்பிக்கை வைத்திருக்கலாம். தவறான மருந்துகளை தவிர்ப்பார்கள். நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழும் வாய்ப்பு இவர்களுக்கு அதிகம். பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்வில் பெருமைமிக்க பங்கு வகிப்பார்கள். அவர்களை சுதந்திரமாக வளர்க்க விரும்பினாலும் வழிகாட்டியாகவும் பக்கபலமாகவும் இருப்பார்கள். பிள்ளைகள் படிப்பிலும் அறிவுத்திறனிலும் சிறந்து விளங்குவார்கள். கல்வி மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் அவர்களுக்கு எளிதில் கிடைக்கும். அவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வர உற்சாகம் மற்றும் ஆதரவை வழங்குவார்கள். பயணம் இவர்களுக்கு ஒருவித ஆனந்தம் தரும். நீண்ட தூர பயணங்கள், புதிய அனுபவங்கள், ஆன்மீக மையங்கள் மற்றும் கலாசார இடங்களுக்குச் செல்ல ஆர்வம் அதிகம். தனியாகவோ குடும்பத்தோடு பயணம் செய்யலாம். பயணங்களை மனதிற்கும் அறிவுக்கும் ஊட்டமாக கருதுவர். பயணங்கள் மூலம் வாழ்க்கையின் பல புதிய முகங்களை அறிந்து கொள்ளும் ஆழமான அனுபவம் இவர்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி தனுசு லக்னம் கொண்டவர்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெற்றியடையக்கூடியவர்கள். இவர்கள் மனவலிமை, அறிவாற்றல், சுயநம்பிக்கை மற்றும் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். சவால்கள் வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்வார்கள். தங்களது கடமைகளை நேர்த்தியாகவும் பொறுப்புடன் நிறைவேற்றுவார்கள். குடும்பத்தையும் நம்பிக்கையையும் பணத்தின் மதிப்பையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையை சீராக நடத்தக்கூடியவர்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு பயணமெனில் அதனை அறிவும் அனுபவமும் கொண்ட வேட்பாளராக நிறைவேற்றுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.